கல்ல வச்சுக்கிட்டு சரியா தப்பா?
நெத்தியில கல்லை வச்சுக்கிறணும். அந்த பாக்ஸுக்குள்ள கரெக்டாக நடந்து வரணும்.
கரெக்டா இதான் இப்படி கேட்கணும். சரியா? சரியா?
ஆ
சரியா? போட்டுட்டு
ஆ திரும்ப மறுபடியும் இங்கேருந்து வரணும், தப்பு பண்ணணும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
போடா.
அவ்வளோதான்.
புரியல.
நான் நான் ஃபர்ஸ்ட் நான்
ரெண்டாவது ரவுண்டு இங்கிட்டு வரணும்.
அதை எடுக்காமலா?
சரியா?
எடுத்துட்டு திரும்ப நெத்தியில் வச்சுட்டு வரணும். ரெண்டு வாட்டி வச்சுட்டு வரணும்.
சரியா?
நான்
ஆ விழுந்தாலும் அவுட்டு, பார்த்துட்டாலும் அவுட்டு, கண்ணை திறந்துட்டாலும் அவுட்டு.
விழுந்தா அவுட்டு.
கண்ணை திறக்கக்கூடாது. அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா?
சரியா?
ஏ இப்படி ஒத்த கால.
வீடியோ பார்க்குறவங்க மெசேஜ் போடுங்க, ஒரு ஹாய் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரியா? சரியா? சரியா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
ஸ்டார்ட்.
சாப்புத்திரி போடுவோமா? ஸ்டோன் பேப்பர் சிசர் போடுவோமா?
நானா வேணாம். அப்படியே நில்லு.
ஆர்டர் அப்படியே.
அப்படியே நில்லு, நில்லு. எதுக்கு கீழே பாக்குற?
சித்து நீ வரையாம்மா? சித்து என்ன செய்கிறீங்க? எங்கே பாருங்க.
அக்கா இங்க start பண்றியா?
S S tailor Sangeetha hi sister.
தீபாக்கா
ஹாய்
நான்
பிளேயர்ஸ்லாம் ஹாய் சொல்லுங்கள். நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற சேனலு எஸ்எஸ் டெய்லர் சங்கீதா சேனலுக்கு எல்லாரும் ஹாய் சொல்லிடுங்க.
அக்கா இங்க எதுக்குடா பாக்குற?
ஹாய். ஏய் ஏய்
இதுக்கு வேணாம். ஏய் எதுக்கு இங்க பாரு.
என்னம்மா கண்ணை மூடிக்கோமா. மாதவன் தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வராரு.
அக்கா பாக்குறாங்க பையன்.
தாய கழுத்து வலிக்குது.
அப்படிதான் கண்ண ஏய் கல்லாட்ட ஆடுறாரு.
சரியா?
இப்படி வச்சாலே அவுட்டு தான் மக.
போங்கடா டேய், போங்கடா டேய், பாருங்கடா.
ஐயோ நான்
என்னங்கடா அந்த பாடுபடுத்துறீங்க?
கண்ணு மூடு.
தம்பி வந்து செங்கக்கல் சட்னி அரைச்சிட்டு இருக்காரு.
செக கல்ச்சனியா? ஏ சித்து வராரு. மாதவன் நேர்மையா விளையாடணும்.
கீழே கண்ணை மூடுப்பா முத.
தள்ளுங்க.
சரியா தப்பா கேம் சங்கீதா சிஸ்டர் அவுட்டு.
சரியா? அவுட்டு.
கீழே குனிஞ்சு பாருங்க மாதவன்.
நீங்க என்னமா அது கேம சும்மா கல்லாட்டே ஆடிக்கிட்டு. நான் இப்ப
ம்
சரியா?
சரி. ரைட்டா? ரைட்டு. கண்ண மூடு.
ரைட்டா?
ரைட்டு.
தப்பு, எந்த பக்கம் கோட்டை மிதிச்சிருக்க.
இல்லை இல்லை மிதிக்கல மிதிக்கல.
பின்னாடி கா பாத்துக்க கால.
ஆமாம் ஆமாம், அந்த கால் மிதிச்சிருக்கு. அவுட்டு. அந்த கால் மிதிச்சிருக்கு.
இப்ப
சித்துமா நீ எந்திரிமா.
நேரா நின்னா கரெக்டா வரலாம்.
திவ்யா தலிகோ. பிரௌஜி பால் ஹாய்.
ரைட்டா?
ரைட்டு
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
அவுட்டு.
இப்ப நான்
காலை தூக்கி விட்டீர், அதனால அவுட் ஆயிட்டீங்க.
நான்
சித்து போறாரு. சித்து அங்கிருந்து வாங்க.
இருக்கு.
பிரஜ்வால் பிரஜ்வால்.
ரைட்டா?
இவர் பேர் சித்தார்த், அவங்க திவ்யா, அவங்க கீர்த்தி.
ரைட்டு ரைட்டு
ஐ சூப்பரா வராரு.
ரைட்டு.
அன்னைக்கு கீழே போட்டாரு கல்ல. தப்பு.
இப்ப நான் எடுத்துக்கோப்பா.
ஆரம்பிக்கவா?
ஆ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
திவ்யா
சித்துமா சித்துமா தள்ளிக்குமா, எந்திரிமா.
ரெண்டா
ரைட்டு ரைட்டு.
ரைட்டா?
சித்து எந்திரி.
ரைட்டா?
ரைட்டு ரைட்டு. கண்ணை திறந்துச்சா திவ்யா? எங்க கல்லையே காணோம். எங்க இருக்கு? ஆ இந்த இருக்கு.
ஜம்ப் பண்ணணுமா இப்ப?
சித்துமா.
காலை ஜம்ப் பண்ணணுமா?
ஆமா இப்ப பாருங்கள் திவ்யா
ரெண்டு கால்ல தானே?
ஒத்த கால்ல
ஒத்த காலில். அவ்வளோதான்.
காலை ஊண்டிடலாம்ல?
ஊண்டிக்கலாம் ஊண்டிக்கலாம்.
எங்கிட்ட இருந்து அங்கிட்டு
ரைட்டா?
ரைட்டு
ரைட்டா?
ரைட்டு ரைட்டு.
ரைட்டா?
அவ்வளோதான் வின்னர்.
சோடா
சோடா கொண்டு போகிறீங்களா? சோடா இதெல்லாம் கடைசியாக விளாடணும்.
பையன் நல்லா பண்ணிருக்கான்.
சோடாலாம் விளாண்டுட்டு. சரஸ்வதி சோடா கத்திரிக்கோல்
அவுட்டு.
அவுட்டு. சோடா கொண்டு போகையில அவுட் ஆயிட்டாங்க. இப்போ கீர்த்தியில் சரியா தப்பா விளாட போகிறாங்க.
ரைட்டா?
ரைட்டு
ரைட்டா?
ரைட்டு
ரைட்டா?
ரைட்டு.
ஐயோ
எங்க செப்பல் எடு, செப்பல் எடு. கீர்த்தி எங்கள் ஏரியா சூப்பர்மேன் அங்கிறேல கேமராவை மறைச்சு உட்காரையில.
ஏ ஏ
திவ்யா மூழ்கிட்டாங்க, கேமுக்குள்ள மூழ்கிட்டாங்க.
மிதிஸ்டியா?
மிதிச்சிட்டால. செகண்ட் ரவுண்ட் போகிறாங்க.
ரைட்டா?
சரி
ரைட்டா?
ரைட்டு. பைக் இருக்கு, பைக்கில் கல்ல போட்டாங்க.
ரைட்டா?
ரைட்டு
அவுட்.
அவுட்டு. என்ன கொடுமை சரவணன் இது. திவ்யா என்ன கொண்டு போறாங்க? சோடா.
அவுட்டு.
என்ன சோடான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வெளியில போட்டீங்க.
ரைட்டா?
ரைட்டு
ரைட்டா?
ரைட்டு
ரைட்டா?
ரைட்டு. மீண்டும் மீண்டும். அவ்வளோதான். இப்பொழுது கீர்த்தி சோடாவை தூக்கி கொண்டு போக போகிறார்.
கைய மடக்கிட்டு வாங்க பாருங்க.
சோடா எப்படி வைப்பீங்க? இப்படியா?
அப்பா
நெக்ஸ்ட்டு சிசரு.
அங்கிட்டு இருந்து வரணும்ல,
எங்கிருந்து வரணும்?
இந்த கையில வரணும்ல.
ஓ இந்த கையா? ஒரு கைக்கு ரெண்டு வாட்டியா?
அப்ப இதுல தானே போகணும்.
ஒரு கைக்கு ரெண்டு வாட்டி சோடா கொண்டு போகிறாங்க. தங்கு தங்குனுது. சித்து மேலே போட்டுறாத.
எப்பா சிஸ்டர் எப்படிக்கா?
சிசர் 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 சிசர். இந்த ரெண்டு கைக்கு நடுவில் குச்சி வச்சுக்கிறணும் ஃபஸ்ட்டு, அவ்வளோதான். அப்படியே நீட்டிட்டு போகணும்.
ஃபர்ஸ்ட் அங்கிட்டு இருந்தா இங்கிட்டு இருந்தா
எங்கிட்ட அது போங்க, எல்லாம் நம்ம கட்டம்தான்.
ஈஸியா இருக்கு. இல்லப்பா
அடுத்து அந்த கையில் சிசர்.
நானு என்ன மனசுல
நீங்கள் மறந்துட்டு மண்ணை தட்டிக்கிருக்கீங்க.
தேங்காய் சட்னி ஆச்சு. அடுத்துக்கா
அடுத்து வந்து இப்படி தள்ளிக்கோமா சித்து. இது வந்து தட்டு கொண்டு போகிறாங்க, தட்டு பாண்டி. நெக்ஸ்ட்டு அதே கையில்
இந்த பக்கம் தான் போகணும்.
எங்கிட்டனாலும் போங்கன்ட்டு. ரெண்டு பேருக்கு ரெண்டு கட்டம்னு பிரிச்சிருக்கணும். அதை அப்படியே கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிறணும். தண்ணியில் விளையாடக்கூடாது. குழாய் அடமா சித்து. தண்ணி ரொம்ப அவசியம். தண்ணி இல்லாமல் எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறாங்க. குழாயில் அந்த மாதிரி தண்ணி வந்துச்சுன்னா அடைச்சி வச்சிடணும். சித்து அடமா.
இந்த கல்லே நொறுங்கி
கல்லை நொறுங்கிச்சா? பெரிய கல்லை மிதிங்க.
அவுட்டா.
திவ்யா, நீங்கள் என்ன விளாடணும்? சோடாவா? Soda soda Divya soda. கீர்த்தி அந்த குழாயை அடைச்சிருப்பான். சித்து தட்டிக்கு இருக்காரு. சித்து, நீங்கள் சோடாலாம் விளாண்டுருவீங்களா? நெக்ஸ்ட்டு அந்த கை soda, left hand soda.
ஏய் சித்து,
Pandi Pandi காலை மாற்றிக்க தப்பையில்.
அக்கா கால் மாத்திக்கிறா.
அந்த பொண்ணு காலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதனால் காலை மாற்றிக்கிச்சு.
யாருக்கா எதுவும் கமெண்ட் பண்ணலையா?
பிரஜ்வல் பிரஜ்வல் தான் ஹாய் போட்டிருக்காங்க. Your name கேட்டிருக்காங்க, அப்போவே சொல்லியாச்சு.
அடுத்து
கத்திரிக்கோல் scissor, one scissor, two scissor, three scissor, four scissor.
கை மலை
என்ன தண்ணி வண்டி மாதிரி பின்னாடி வந்துச்சு. நீங்கள் உள்ளங்கை, ரெண்டாவது உள்ளங்கை தானே? சித்து வரீங்களா? சரி இருங்க, கேப்பு கொடுங்க. சித்து வச்சு கீர்த்தியக்கா அவுட் ஆகட்டும். ரெண்டு கை முடிஞ்சா?
காலு
காலு, கால் சிசர். சரஸ்வதி,
சரஸ்வதினா
அந்த காலை இப்படியே வச்சு இப்படியே கையை வைக்கணும். ஃபஸ்ட்டு இதை முடிச்சுக்கோங்க. அடுத்து சரஸ்வதி.
இப்படி வைப்பாங்கல்லக்கா.
அதான் இதை முடிக்கணும், இது ரெண்டு முடிக்கணும்.
ஆ
இப்போ கையில் பண்ணதை காலில் பண்ண போகிறாங்க. கால் சிசர்.
அடுத்த கால் சிசர். ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கனால ரெண்டு ரெண்டு வாட்டி போடணும். சித்துமா நோ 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 நோ. அப்புறம் காலில் வச்சு இப்படி வச்சு குதிக்கணும். Time time out.
நான் என்னது சிஸ்டர்?
நீ சிசர் தான்.
நானு
ஆ இல்லை இல்லை, சித்து ரைட்டாக விளாடட்டும். சித்து போம்மா, நெத்தியில் களை வச்சுக்கோ. இந்தா இருக்குமா சில்லாக்கு,
சில்லா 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 சில்லா.
நெத்தியில் வச்சுக்கோங்க. உங்க நெத்தியில் வச்சுக்கோங்க.
இங்க எங்க
என்ன வாயெல்லாம் ஏதோ அழுக்கு ஒட்டியிருக்கு. திவ்யாக்கா மாஸ்க் வச்சு முத்தம் கொடுத்துச்சா?
அவுட்.
இந்த கால் இந்த கால் இங்கிட்டு வைக்கணும். ஆ ரெடியா நீனுக்கா?
இப்படி வை, இப்படி வை.
ரைட்டே
ரைட்டு.
ரைட்டு.
ஓ
போ போ போ. சின்ன பையனோட ஆசையை நிவர்த்தி பண்ணு. ரைட்டு தள்ளுல சித்து ஓடிட்டாரு. நீங்க சிசரை போடுங்க.
வெக்கம் வந்துருச்சு சித்துக்கு.
சிசர் விளையாடுறாங்க. ரெண்டாவது சிசரா மொதல் சிசரா?
கைய சூப்பரா மடக்கி வைக்கீங்களேம்மா.
ஆஹா, என்ன ஆச்சு பிளேயர்? நீங்க சரஸ்வதி போடுங்க, அதோட முடிச்சிருவோம்.
இன்னும் அந்த காலையே முடிக்கல.
காலு
காலு காலு நொண்டி காலு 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 பாண்டி காலு கல்லு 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 போச்சு.
பேரஞ்சனா அப்படி சரி.
நான் என்ன சிஸ்டர் தானே?
நீங்க சிசர் தான். சிசர் சிசர் என்ன சிசர்?
கத்திரிக்கோல்.
அடுத்து ரெண்டு சிசர் முடிஞ்சா?
ஏய் மியாவ்.
ஆ
இப்படி வச்சா நிக்குமா?
தெரியலக்கா.
நிக்கிதே.
இப்ப எப்படி வைக்கணும் இப்ப?
அந்த நடுவுல
பக்கத்துல இருக்கிற பிள்ளை முதுகுல போட்டுறாதீங்க. மடக்கு கை, கை மடக்கெல்லாம் பண்ணல, இப்படி வச்சுட்டு போகணும்.
ஈஸி.
அதனால தான் சொல்லலை.
அடுத்துக்கா
அப்படியே ஏந்து கை, கை ஏந்தணும். ஏந்து கை. சங் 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 ஜில் ஜங் ஜக் ஜிகர்தண்டா பார்த்தீங்களா?
நம்ம தான் ஜிகர்தண்டா.
நம்ம போட்டோம்ல லைவ்ல ஜில் ஜங். அங்கே பாரு, கல்ல போட மறந்துச்சு. ஓ
மறந்துட்டு வர்றேன். நடுவுல வைக்கணும். யாருமே நிக்காது.
சுத்தமாக நிற்காது, அங்கதான் நிற்கும் கல்ல வச்சோன்னா.
கோட்டிலே காலு அவுட்டுலு.
அவுட்டு.
நீ விளாடுறியா? நான் சும்மா போறேன்.
சரி அப்ப சரி
ஏய் அவுட்டு.
சரி சரி.
கல்லா கல்லை வச்சுதான் விளாடணும், கல்லாட்டம் விளாடக்கூடாது. டைம் டைம் பாவம் யாராவது போடுங்க, பிள்ளை அப்போதுலேருந்து கையை நீட்டிக்கிட்டே இருக்கு.
அக்கா, அடுத்து கால் தானே?
சில்லற இல்லக்கா, ஒரு ரூபா.
சில்ட்ரன் அடுத்து காலில். ஆமாம்,
ஏய் லில்லி, நீ சட்னி அரைச்ச போதும்.
சிசர் தானே ஃபர்ஸ்ட்?
கால் சிசர். கால் சிசர்லாம் ஈஸியாக போட்டுடலாம். டப் டப் டப். கல் போட மறந்துடாதீங்க.
அம் டும்
டம் டம் டமாரா.
டங் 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 டங். அனுப்பி உள்ள என்னங்க அப்பா?
ம் வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது மெசேஜ் போடுங்க, எங்கள் பிளேயரை பற்றி எப்படி விளாட்றாங்கன்னு சொல்லுங்கள். நீ இது வந்துட்டேல திவ்யா? இது கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அந்த கல்லை கரெக்டான பொசிஷன் வச்சுட்டு குதிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆ இது வேணாமா? ஸ்கி ஸ்கிப் பண்ணிக்கிறீங்களா?
இல்ல இல்ல நான்
இருக்கட்டும்,
பிள்ளைங்கள்லாம் விளாண்டதே இல்லையா? ஸ்கூல் படிக்கும் போது விளாண்டதான், ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றாங்க அந்த கேம்லாம் விளாண்டு.
வாங்க விளையாட நீங்களும். அவுட்டு.
அச்சோ அவுட். இந்த கேமை ஸ்கிப் பண்ணிக்கலாமா? சரஸ்வதி போறீங்களா?
நோ நோ.
சரஸ்வதி
சரஸ்வதி இந்த கேம்லேயே சரஸ்வதி.
தீபாக்கா,
தொடையில வச்சுட்டு போகணுமா?
ஆஹா, காலில் சிசர் மாதிரி இப்படி வச்சுக்கிறணும். காலில் அந்த விரல் கட்டை விரலுக்கு நடுவில் வச்சுக்கிறணும். அப்படி காலை முட்டி வரைக்கும் மடக்கணும். மடக்கு சொல்கிறேன், சிசர் மாதிரி வச்சுக்கோ காலில். ஆ அப்படி குதிக்கணும்.
சரி இதை முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப குதிச்சு காலில் வலி வந்துடாம ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாளைக்கு ஸ்கிப்பிங் கயிறு வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு வீடியோவில் ஸ்கிப்பிங் போட போகிறோம். உள்ளே வந்துச்சு, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த கேமை முடிக்கிறதுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப திணறாங்க. அடுத்த லெவல் போக முடியாது, அதனால் ஸ்கிப் பண்ணிக்கிறோம் அந்த கட்டிங்கை. நெக்ஸ்ட்டு சரஸ்வதி போடுவோம். யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறீங்களோ அவங்க வின்னு. ஓகேவா? போடுங்க சரஸ்வதி. யார் போடுறீங்க?
என்னக்கா
அப்படியே முட்டி வரைக்கும் அந்த காலை மடக்கி, ஆ முன்னாடி மடக்கணும். ஆய் இப்படி மடக்கணும், இப்படி வைக்கணும். ஆ அந்த சரஸ்வதி சாமி ஃபோட்டோவில் எப்படி இருக்கும்?
இது ஒட்டக்கூடாது, குதிக்க முடியாது, விழுந்துருவேன்.
ஆ அப்படிதான் குதிக்கணும். ஆய் கையை ஆட்டக்கூடாது, கை பொசிஷனில் இருக்கணும்.
இப்படியே தான் இருக்கணுமா?
ஆ.
ஆமாம், அப்புறம் சரஸ்வதினா எப்படி இருக்கணும்?
ஆ.
பத்ரகாளி.
இங்கே பாருங்க, ஒரு போட்டாக்கு போஸ்ட் கொடுங்க. என்ன அந்த கை அந்த பக்கமாக இருக்கு. சரஸ்வதி விளையாடுங்க விளையாடுங்க. ஏம்மா நீ ஏம்மா பின்னாடி பேக்ரவுண்டரா டான்ஸ் ஆடிக்கிட்டு போற? அவ்வளோதான், சரஸ்வதியை கீர்த்தி ஃபினிஷ் பண்ணியாச்சு.
நான்
திவ்யா ஃபினிஷ் பண்ணுதான்னு பார்ப்போம். ஒன் சான்ஸ் தான், ஒன் சான்ஸ்லேயே முடிச்சிடணும்.
மாமா உட்கார விட்டு பரதம் ஆடுவோம்.
சொல்லுங்கடி, அங்கிட்டு போய் எடுங்கடி.
ஏய் ஏய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சரஸ்வதியை. ஏய்
தொங்க விட்டுருக்கா
ஐயா ஐயா என்ன இருக்கேன்
கல்ல போட வந்துட்டால.
அவ்வளோதான் உங்களுக்கு.
சித்து பரதம் அக்கா சொல்லி கொடு.
ஒரே சான்ஸ். அப்போ யார் வின்னு இந்த மேட்ச்ல? கீர்த்தி. கீர்த்தி காண்டி பரதநாட்டியம் ஆட போறாங்க.
ஒரு மேட்ச் நானு, ஒரு மேட்ச் அவன்.
இந்த நீங்க தான்.
போன மேட்ச்ல ஆறு கட்டத்தில் திவ்யா வின்னு, இந்த மேட்ச்ல கீர்த்தி வின்னு அடுத்த கட்டத்துக்கு போனதுனால. சரி, ஒரு பரதநாட்டியத்தை போடுங்க.
சித்துவா
தாம் தருகிறது தோம் தருகிறது தம் தருகிற.
ஆடு ஆடு, நான் பிபி வாசிக்கிறேன், இப்போ ஆடு.
அது இதை போடுங்கண்ணா.
நீங்க போய் ஆடுங்க முத.
என்ன உங்களோட பிபில இருந்து விசில் சவுண்டு தான் வருது.
ஆடு. தான் தருகிற தையும் தருகிற ரத்த தருகிற தித்தா தருகிற தித்தருகிற தான் தான் தருகிற தத்தை.
இவங்க பாட, அவங்க ஆட, இவங்க கொட்டடிக்க. ராரா சரஸ்வதி ராரா ராரா சிம்சிக்கு சீரா ராமணமே நீ எதிர ஏழு கோராதரா ஸ்ராசனம் ஸ்ராசனம் ராரா தாம் தருகிறதோம் தருகிறதம் தருகிறது தருகிறது தத்தி தருகிறது தித்தி தருகிறதாம் தம் தருகிறதோம் தம் தருகிறது தா ரீ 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 தம் தம் தா ரீ ரீ.
ராரா ராம நீம தீம தோம புரட்டா கடையிலே. வா வா, ஆடுவோம். புகழ் பாடு, புகழ் பாடு. வை இரு.
அதுக்கு மேல தெரியாது.
ஆ வை. ஆ கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி.
இது என்னது இது? எம்மா அந்த பைப்பு சதக்கு இறங்கிறாமம்மா.
ஈரம் கம்மியா வருமே.
ஆ அவன் கழுதிட்டியாமல.
ம்
சித்துமா
கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விடுறேன்.
சித்துக்கு காட்டுங்க.
ரீல்ஸ் பண்ணும் போதெல்லாம் இப்படி ஆட மாட்டீங்க.
போடுங்க.
சரி, நாளைக்கு வேற கேம்ல பார்ப்போம். எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க.
ஷார்ட்ஸ் பாருங்க, எல்லாரும் கொஞ்ச நேரத்துல ஷார்ட்ஸ் போட போறோம்.
ஒன்னா வாங்க, ஆளுக்கு ஒரு.
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளைக்கு வேற கேம்ல பார்க்கலாம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே பாய், thank you.
Bye bye.
ஏய் என்ன?